தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதியுங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிரு தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தாமே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவனத்து அரணே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகப்பெண்ணுரு ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்னுடைய பெரிய சிறிய தந்தையார் திருக்கோயில் ஆசிரியர் புலவரேறு நாரா முருகுவிளையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எழுதிய கட்டுரை ஒட்டக்கூத்தர் என்பது என்ப கட்டுரையாகும். ஒட்டக்கூத்தரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையை இன்றைக்கு அடியேன் படிக்கவும் தாங்கள் கேட்கவும் திருவருள் அமைந்திருக்கிறது என்று சொல்லி அந்த கட்டுரையை நான் படிக்க முனைகிறேன். ஒட்டக்கூத்தர். தமிழகத்தில் வாழ்ந்திருந்த சிறந்த பெருங்கவிஞர்களின் வரிசையில் ஒட்டக்கூத்தரும் ஒருவராவார். கூத்தர் என்பது இவருடைய இயற்பெயர். இது தில்லை நடராச பெருமானுக்கு உரிய பெயராகும். தில்லை பயில் கூத்தன் என மாணிக்கவாசகர் ஆங்காங்கே குறிப்பிடுதலை நாம் காணலாம். இவரை கூத்த முதலியார் எனவும் நூல்கள் வழங்குகின்றன. ஒட்டம் பந்தயம் வைத்து பாடுதலில், ஒட்டம் அதாவது பந்த பந்தயம் பந்தயம் வைத்து பாடுவதில் வல்ல பெருங்கவிஞராக திகழ்ந்தமையால் இவருக்கு ஒட்டக்கூத்தர் என்னும் காரண சிறப்பு பெயர் வழங்குவதாயிற்று. கவிதை இயற்றுவதின் திறனில் பேராற்றல் மிக்கு திகழ்ந்ததனால் கவி ராட்சசர் என்றும், கவிஞர்கள் பலரும் போற்றும் தலைமைப்பாடு வாய்ந்து விளங்கியவர் அதனால் கவிச்சக்கரவர்த்தி என்றும், சோழ அரசர்கள்பால் காளம் என்னும் விருது பெற்றமையால் காளக்கவி என்றும், வடமொழி தென்மொழிகளில் மற்றும் பல்வேறு கலைகளிலும் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்த உற்றிருந்தமையால் சர்வஜ கவி என்றும் இவர் பல சிறப்பு பெயர்கள் பெற்றிருந்தார். பொருட்செறிவு அமைந்த மிக மிக்க மிடுக்கான நடையுடையவனாதலின் இவருக்கு கௌடப்புலவர் எனவும் ஒரு பெயருண்டு.
இவர் விக்கிரம சோழன், அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு வரை ஆண்ட விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வரை, இரண்டாம் ராசராசன் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு வரை என்னும் மூன்று சோழ பேரரசரின் காலத்தில் வாழ்ந்திருந்தவர் என்பது தெரியும் என்பது தெரிய வருகிறது. அவர்களின் அவைக்களப் புலவர்களாக புலவராக விளங்கியவர் இவர். அந்த மூன்று மன்னர்களின் அவைக்கள புலவராக விளங்கியவர் ஒட்டக்கூத்தர். அவர்களால் பெரிதும் மதித்து போற்றப் பெற்றவர். ஒரு சமயம் இரண்டாம் குலோத்துங்கனின் அவைக்களத்திற்கு சென்ற இவர் அவ்வரசனை சிறப்பித்து ஏதேனும் குறைவுற்றவர்கள் தமது குறைகளை தெரிவித்து தீர்த்து கொள்வதற்காக தனது அரண்மனையில் வாசலில் கட்டப்பெற்றிருக்கிற ஆராய்ச்சி மணியின் நாக்கானது யாருக்கும் எந்த குறையும் நேராமையினால் அசைக்கப்பெறாமலேயே கிடந்தபடி உலகத்தையெல்லாம் தனது அருள் அறம் பூண்ட நிலையில் ஆட்சி அருள் அறம் பூண்ட ஆட்சியாகிய வெண்கொற்ற குடையின் கீழ் இன்புற்று தங்கியிருக்குமாறு செய்த அரசர் பெருமான் என்னும் கருத்து அமைய, ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடும் குடையில் தரித்தபிரான் என தொடங்கி ஒரு பாடலை முற்பட்டார். ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடும் குடையில் தரித்தபிரான் என தொடங்கி அந்த பாடலை பாட முற்பட்டார். தனது ஆசிரியர் ஒட்டக்கூத்தர் தன்னை பலகால் பெரிதும் புகழ்ந்து பாடிக்கொண்டிருத்தலை தனது பணிவுடைமை காரணமாக விரும்பாத குலோத்துங்க சோழன் தன்னை அவர் இந்த புகழ்ந்து பாட முற்படும் பாடலையே தான் அவரை புகழ்ந்து பாடும் முறையில் மாற்றி அமைத்து தனக்கு அவர்பால் உள்ள மிக்க மதிப்பினையும் பக்தியினையும் புலப்படுத்த விரும்பினான் அந்த அரசன். ஆதலின் உடனே அவர் பாடியதனை அடியொற்றி தொடர்ந்தான். என்னை என்று வாழ்த்தி நாள்தோறும் என்னை என்று என்னை வாழ்த்தி நாள்தோறும் அந்த ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடும் குடை தரித்த பிரான் என்று என்னை வாழ்த்தி நாள்தோறும் புதிய புதிய சொற்பொருட் சுவைநலங்கள் அமையுமாறு பாடுகின்ற கவிஞர் பெருமான் ஆகிய ஒட்டக்கூத்தரின் திருவடித்தாமரைகளை அன்புடன் தனது தலையின்கண் சூடிக்கொள்ளுகின்ற குலோத்துங்க சோழன் என்று உலகத்தார் என்னை கூறுவார்கள் என்னும் சிறந்த இனிய கருத்து அமையும்படி அந்த பாடலை ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடும் குடையில் தரித்தபிரான் என்று நித்தம் நவம்பாடும் கவிஞர் பிரான் ஒட்டக்கூத்தன் பதாம்புயத்தை சூடும் குலோத்துங்கச் சோழன் என்றே என்னை சொல்லுவரே என்று அந்த ஒட்டக்கூத்தர் தொடங்கியதை இவர் பாடலை நிறைவு செய்தான் மன்னன். இவ்வரலாற்று நிகழ்ச்சியினால் குலோத்துங்க சோழனின் குணச்சிறப்பும் அவன் தனது ஆசிரியர்பால் அவைக்களப் புலவராகிய ஒட்டக்கூத்தர்பால் கொண்டிருந்த பேரன்பும் பெருமதிப்பும் இன்னது என்று நாம் உணரலாம். தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த சிறந்த பெருங்கவிஞர்கள் பலரும் தமக்கென ஒவ்வொரு துறையில் தனிச்சிறப்பும் தேர்ச்சியும் பெற்றிருந்தனர்.
வெண்பா பாடுவதில் வல்லவர் புகழேந்தி புலவர். பரணி எனும் நூலை பாடுவதில் தேர்ச்சி மிக்கவர் ஜெயங்கொண்டான். விருத்தம் என்னும் செய்யுள் வகைகளை கையாளுவதில் ஒப்புயர்வற்றவர் கம்பர். கலம்பகம் பாடுதலில் இணையணையற்றவர் இரட்டைப் புலவர்கள். வசை பாடுதலில் வல்லமை வாய்ந்தவர் காளமேகம். சந்த பாடல்களை தகவுறப் பாடும் திறமை மிக்கவர் படிக்காசு புலவர். இங்கனம் இவர்களைப் போன்ற நிலையில் கோவை, உலா, அந்தாதி என்னும் செந்தமிழ் பனுவல்களை சிறப்புறப் பாடுதலில் தேர்ச்சி மிக்கவர் ஒட்டக்கூத்தரேயாவார். இதனை பின்வரும் தனிப்பாடல் செய்யுளை கொண்டு நாம் இனிது தெளியலாம். வெண்பாவில் புகழேந்தி பரணிக்கு ஓர் சயம் கொண்டான், விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன், கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன், கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள், வசைபாடக் காளமேகம், பண்பாகப் பகரு சந்தம் படிக்காசர் அலால் ஒருவர் பாடோணாதே என்ற பலபட்டடை பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடலால் நாம் உணர முடிகிறது. ஒட்டக்கூத்தரின் கவிதை சிறப்பினை உணர்த்த ஒரே ஒரு பாடலை மட்டும் இன்று எடுத்து காட்டுதல் சால பொருத்தமாகும். அது ஒரு தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் வருகிறது. திரு நெய்த்தானம் என்ற தலம் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. திருவையாறு ஏழூர் தலங்கள் என்று போற்றப்படுகின்ற சப்தத்தான தலங்களிலே ஒன்று. திருவையாறை சுற்றி இருக்கிற ஏழூர் தலங்களிலே திரு நெய்த்தானம் என்றும் தலமும் ஒன்றாகும். இத்தலத்திலுள்ள நெய்த்தானம் என்னும் தலத்திலுள்ள சிவபெருமானை பற்றியது அப்பாடல். இவ்வுலக வாழ்கையின் நிலையாமையினை எடுத்து கூறி இறை வழிபாட்டினை வடி வலியுறுத்துவது அந்த பாடல். விக்கல் எடுத்து வலிமை தளர்ந்து உயிர் உடலை கடந்து போய்விட்டால் உறவினர்கள் சுடுகாட்டு பிணத்தை நெருப்பிட்டு சுட்டு சுட்டு விட்டு ஊருக்குள் போய்விடுவர். இத்தகைய இயல்புடைய உடம்பில் ஆசை வைத்து செல்வத்தை தேடி வீட்டிற்கு கொண்டு போய் வைக்கின்ற மக்களே, தாம் அணிந்திருக்கும் அக்குமாலை அசையவும், பூதகணங்கள் ஒருங்கு கூடி களிப்பினால் கூத்து ஆடவும், தமது சடைமுடியில் சூழ்ந்துள்ள கங்கையாறு அலை துளும்பவும், தம் திருக்கையில் ஏந்தியிருக்கும் வெப்பமான நெருப்பு கொழுந்துவிட்டு எரியவும், காதில் அணிந்திருக்கும் குண்டலங்கள் நெகிழ்ந்து அசையவும், சுடுகாட்டில் நடனம் செய்கின்ற பெருமை பொருந்திய நெய்த்தானம் என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபட்டு நிலைபேறான வீட்டு இன்பத்தை எய்தி உய்வீர்களாக என்பது அந்த பாடலின் பொருளாகும். விக்காவுக்கு ஆவித்தாவி போல் விக்காவுக்கு ஆவித்தாவி போய் விட்டால் நட்டார் சுட்டு ஊர்புக்கார் இக்காயத்து ஆசைப்பாடு உற்றே இல் தேடி போய் வைப்பீர் நிற்பீர். அக்கு ஆடப் பேய் தொக்கு ஆடச் சூழ் அப்பு ஆடத் தீ வைப்பு தீ வெப்பு ஆட பூண் நெக்கு ஆட அக்கானத்து ஆடு அப்பேர் நெய்த்தானனை சேவித்தே என்ற அந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒட்டக்கூத்தரின் கவிதைகள் ஓசை நயம் மிக்கு செவிக்கு இனிமை செய்பவையாகும். திருத்தமான கருத்தும் கலைநலச் செம்மையும் செறிந்தவையாகும். கற்பவர்களின் உள்ளத்தில் கவினுறப் பதிந்து நிற்பவையாகும். நினைத்தொறும் எல்லையில்லா இன்பம் விளைவிப்பதாகும். இவ்வாற்றால் ஒட்டக்கூத்தருடைய வாக்கும் மாதர்தம் நோக்கும், அதாவது அவருடைய கண்களும், ஒட்டக்கூத்தருடைய வாக்கும் மாதர்தம் நோக்கும் தம்முன் ஒத்த இயல்புடையவை. மகளிரின் கண்களும் சென்று செவியளக்கும் தன்மையென செந்நிறமுடையன. சிந்தை உள்ளே நின்று அளவில் இன்பம் நிறைப்பன. இப்பண்புகள் ஒட்டக்கூத்தரின் வாக்காகிய கவிதைகளிலும் இயைந்து காணப்படுகிறது என பின்வரும் தண்டி அலங்காரச் செய்யுள் ஒன்று தகவுறச் சாற்றுகிறது. சென்று செவியளக்கும் செம்மைவாய் சிந்தையுள்ளே, சென்று செவியளக்கும் செம்மைவாய் சிந்தையுள்ளே, நின்றளவில் இன்பம் நிறைப்பவற்றுள் ஒன்று மலர் இவரும் கூந்தலார் மாதர் நோக்கு, ஒன்று மலரிவரும் கூத்தன் தன் வாக்கு. சென்று செவியளக்கும் செம்மைவாய் சிந்தையுள்ளே நின்றளவில் இன்பம் நிறைப்பவற்றுள் ஒன்று மலர் இவரும் கூந்தலார் மாதர் நோக்கு, ஒன்று மலரிவரும் கூத்தன் தன் வாக்கு. இச்செய்யுள் ஒட்டக்கூத்தர் தோன்றிய ஊர் மலரி என்று குறிப்பிடுவதுடன் அவர் பிறந்த ஊர் மலரி, மலரி என்று மலரிவரும் ஒன்று மலரிவரும் கூத்தன் தன் வாக்கு என்று அந்த பாடல் முடிகிறது. அதுல மலரி என்பது அவர் பிறந்த ஊரை குறிப்பிடுவது. அவ்வூரின் பெயரை சிலேடை நயவமைய மலரி கூட்டல் வரும் கூத்தன், மலரி கூட்டல் வரும் கூத்தன் என மலர் இவரும் கூந்தலார் எனவும் வழங்கியுள்ள சதுரப்பாடு. மலர் கூட்டல் வரும் கூத்தன் என்பதும் அந்த பெண்கள் சூடுகிற மலர் என்பதற்காக மலர் கூட்டல் இவரும் கூந்தலார் எனவும் வழங்கியுள்ள சதுரப்பாடு பெரிதும் மகிழத்தக்கதாகும். மலரி என்பது சிராப்பள்ளிக்கு, அதாவது திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலே உள்ள திரு எறும்பியூர் என்னும் தலத்திற்குரிய பெயராதலை தலை பெயராதலை கல்வெட்டுக்கள் உணர்த்துகிறது. அந்த மலரி என்பது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பாடல் தலமான திரு எறும்பியூர் என்னும் தலத்திற்குரிய பெயராதலை கல்வெட்டுக்கள் உணர்த்துகின்றன. திருவெறும்பியூர் பிறந்த ஒட்டக்கூத்தர் சீர்காழி, திருபுவனை முதலிய தலங்களில் சில காலம் தங்கி வதிந்ததாக தெரிகிறது. இந்நாளில் தஞ்சை மாவட்டத்தில் பூந்தோட்டம் இருப்பு பாதை நிலையத்திற்கு அருகே அரிசிலாற்றங்கரையில் உள்ள கூத்தாநல்லூர், கூத்தனூர் என்று இப்பொழுது வழங்குகிறது. கூத்தாநல்லூர் என்பது இவருக்கு மேற்குறித்த சோழவேந்தர்கள் மூவருள் ஒருவரால் முற்றூட்டாக அளிக்கப்பெற்றது. அவருக்கு வழங்கப்பட்டது, மன்னர்களாலே வழங்கப்பட்டது. பிற்காலத்தில் தமது பிற்காலத்தில் வாழ்க்கையில் பெரும்பகுதியை ஒட்டக்கூத்தர் இந்த கூத்தனூரிலேயே கழித்தனராதல் வேண்டும். அங்கே இப்போதும் நல்ல நிலையில் உள்ள கலைமகள் திருக்கோயில் இவர் அமைத்ததேயாகும். அந்த பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் அந்த கூத்தனூர். அங்கே வந்து சரஸ்வதி கோயில், அதாவது கலைமகள் கோயில் என்று அமைந்திருக்கிறது. பள்ளி படிப்பு சேருகிற போதெல்லாம் குழந்தைகள் அங்கே சென்று வழிபட்டு தொடங்குவார்கள் அந்த பகுதி மக்கள். அது மாத்திரமல்லாமல் பத்தாவது வகுப்பு அரசு பொதுத் தேர்வு, பன்னெண்டாவது வகுப்பு பொதுத் தேர்வு போன்ற நிலைகள் எல்லாம் வருகிற போது அங்கே சென்று அந்த பேனா பொரிய எழுதுகோள்கள் எல்லாம் வைத்து வழிபாடு செய்துவது அந்த பகுதியில் பெரும் பழக்கமாக இருக்கிறது. இந்த வருகிற எதிர் வருகிற விஜயதசமி நாட்களில் அங்கே பெருங்கூட்டமாக மக்கள் சென்று நோட்டு புத்தகங்கள் எல்லாம் வைத்து அந்த அம்மையின் திருவடியில் வைத்து வணங்குவது நான் கூட சில முறை பார்த்திருக்கிறேன். அப்படி அந்த ஒட்டக்கூத்தர் இந்த ஊரிலே வாழ்ந்தார். இப்போது நல்ல நிலையில உள்ள அந்த கலைமகள் ஆலயம் ஒட்டக்கூத்தர் பெருமான் அமைத்ததையாகும். ஆக்கல் பெருக்கும் ஆக்கம் பெருக்கும் மடந்தை வாழியே, ஆற்றங்கரை சொற்கிழத்தி வாழியே, போக்கும் தமிழ் கொத்தனைத்தும் வாழியே, கூத்தன் கவிச்சக்கரகத்தி வாழியே என வரும் தக்கயாகப் பரணி பாடலில் ஆற்றங்கரை சொற்கிழத்தி என குறிக்கப்படுபவள் இன்றும் கூத்தனூர் கோயில் கொண்டுள்ள கலைமகளே ஆவர் என்பது இங்கு நாம் அறிந்து மகிழத்திற்கு உரியதாகும். ஒட்டக்கூத்தரை நாம் நேரில் கண்டு மகிழ இயலாவிட்டாலும் அவர் அமைத்தருளிய கோயிலையேனும் நாம் கண்டு மகிழலாம். ஒட்டக்கூத்தரை பற்றி பொருந்தாத பல பொய்க்கதைகள் புனையப்பட்டு அவர்தம் அரும்பெறல் புலமைக்கும் அளப்பெரும் பெருமைக்கும் மாசு கற்பிக்கின்றனர். கம்பர் தியாக வினோதன் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட மூன்றாம் குலோத்துங்கன் புகழ் காலத்தவராவார். கம்பர் தியாக வினோதன் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட மூன்றாம் குலோத்துங்கன், அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு காலங்களைச் சேர்ந்த குலோத்துங்கன் காலத்தவர் கம்பர். புகழேந்தி புலவர் மறவன் குலசேகர மாறவர் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தாறு வரையில வாழ்ந்த குலசே மாறவர்மன் புலவர் மாறவர்மன் மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடைய காலத்தவர் புகழேந்தி புலவர். கம்பரும் புகழேந்தி புலவரும் ஒட்டக்கூத்தருக்கு பின்னர் தோன்றி வாழ்ந்து வந்தனர் என்பது தக்க சான்றுகளின் வாயிலாக தெளியப்படுத்தி இருத்தலின் அவ்விருவரோடு தொடர்புபடுத்தி ஒட்டக்கூத்தரை இழிவுபடுத்தும் முறையில் புனை புனையப்பெற்றுள்ள போலிக்கதைகள் அறிஞர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட தக்கனவையாகும் ஒதுக்கப்படத்தக்கனவையாகும். ஒட்டக்கூத்தர் என்னும் புலவர் பெருந்தகை விக்கிரம சோழன் இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராசராசன் என்னும் சோழ பேரரசர்கள் மதித்து வணங்கி போற்றத்தக்க நிலையில் விளங்கியவராவார். அரும்பா கிழவன், மணவில் கூத்தன், காலிங்கராயன், திருச்சிற்றம்பலமுடையான், பெருமாள் நம்பி, புதுவை காங்கேயன், திரிபுவனத்துச் சேரமான், முதலிய பெருமக்கள் பலருடைய மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் கூட உரியவராக திகழ்ந்திருந்தவர் ஒட்டக்கூத்தராவார். நெற்குன்ற வான முதலியார் நெற்குன்ற வான முதலியார் நம்பி காளியார் என்னும் புலவர்கள் இவர்பால் பெரு நட்பு உரிமை பூண்டிருந்தார்கள். கலிங்கத்து பரணி தென்தமிழ் தெய்வப்பரணி என்றும் கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வப்பரணி என்றும் பாடற்பெரும்பரணி என்றும் அதனை பாடிய ஜெயங்கொண்டார் என்னும் புலவரை தேடற்கு அருங்கவி கவிச்சக்கரவர்த்தி என்றும் புகழ்ந்து பாடுகின்றார். இதனால் பிற புலவர்களையும் இவர்தம் நூல்களையும் புகழ்ந்து அவர்தம் பிற புலவர்களையும் அவர்தம் நூல்களையும் புகழ்ந்து பாராட்டும் பெருந்தகமையுடையவராய் ஒட்டக்கூத்தர் விளங்கினார் என்பது புலனாகிறது. இத்தகைய உத்தம குணமுடைய பொறாமை இத்தகைய உத்தம குணமுடைய ஒரு பெரும் சான்றோரை சிலர் இழிந்த பொறாமை நிலை குணமுடையவர்கள் என்று பொருத்தமற்ற போலிக் கதைகளை புனைந்து இகழ்தல் கழுவாயில்லா பழியும் பாவமேயாகும். தமிழிலுள்ள தண்டி அலங்காரம் என்னும் நூலை இலக்கண நூலை இயற்றியவரும் தக்கயாகப்பரணிக்கு உரை வகுத்தவருமாகிய இவரும் இருவரும் அவர்தம் அரும்பெறல் மாணவர்களேயாவர். இவற்றால் மாணவர் பலரை பயிற்றி பேணி புறந்தருளிய மாட்சிமையும் ஒட்டக்கூத்தருக்கு உரித்தாதலை நாம் உன்னி உணர்ந்து மகிழலாம். விக்கிரம சோழன் இவருக்கு யானை, கொடி, காளம் முதலிய பரிசுகளை எல்லாம் வழங்கி சிறப்பித்த போது இவர் பாடியருளிய பாடல்கள் இவர்தம் பணிவுடைமையாகிய குணத்தினை நன்கினிது உணர்த்துகின்றது. இடுக்கட் புண்படு நிரப்பு கொண்டுழன்று இறக்கச் சென்ற இன்று எனக்கு சிங்களம் திடுக்குற்று அஞ்சும் வெஞ்சினத்து செம்பியன் திருக்கை பங்கயம் சிறக்கத் தந்தன. படுக்கக் கம்பளம் பறக்க குங்குமம் பதிக்க கங்கணம் பறிக்க குஞ்சரம் கடுக்க குண்டலம் கலிக்கச் சங்கினம் கவிக்கு பஞ்சரம் கவி கவிக்கத் தொங்கலே. பத்து கொண்டநாதிக்கு பத்து கொண்ட நதிக்கும் பதறிப்போய் முடிய பைம்பொற் தாரகை சிந்த பகிரண்டத்து இடையே மத்து கொண்ட அமுதத்தை கடையாழி திருமால் வடிவாகி புவிகை கொண்டு அருள்மானா பரணா முத்துப்பந்தரில் நிற்கும் குருளைக்கும் சினவேல் முருகற்கும் பொதியக்கோ முனிவர்க்கும் பதும கொத்தர்க்கும் சடிலக் கொந்தளருக்கும் அல்லால் கோழைத்தன கோழைத்தண்டமிழுக்கேன் கொடியும் காளமுமே என்ற இப்பாடல்களால் ஒட்டக்கூத்தரனுடைய ஒப்புயர்வற்ற புலமையை வியந்து போற்றி பரிசளித்து சிறப்பித்த விக்கிரம சோழரின் வள்ளன்மையும் இச்சிறப்புகளையெல்லாம் திருஞான சம்பந்தர், திருமுருகப்பெருமான், சிவபிரான் முதலியவர்க்கு அன்றி அன்றோ உரியன என்னுடைய கூழைத் தமிழுக்கு கொடியும் காளமும் எற்றுக்கு என்று பணிவுடைமை தோன்ற பாடிய ஒட்டக்கூத்தரின் பெருந்தகமையும் புலனாதலை காணலாம். ஒட்டக்கூத்தர் கல்வி என்னும் பல்கடல் கடந்தவர். புலவர்கள் பிறர் சிலர் போல வறுமையில் மருகி உழன்றவர் அல்லர். பேரரசரும் மதித்து வணங்கி போற்றத் தகுந்த நிலையில் பிறங்கி வாழ்ந்தவர்.
செல்வ வளம் பெற்று திகழ்ந்தவர். மாணவர் பலரை பேணி புரந்தவர். செய்நன்றி மறவாத இயல்பினர். சிவபிரான் திருவடி மறவாத சிந்தையும் சீலமும் உடையவர். தக்கயாகப் பரணி, மூவர் உலா, ஈட்டி எழுபது, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், அரும்பை அரும்பை தொள்ளா தொள்ளாயிரம், காங்கேயன் நாலாயிர கோவை என்னும் நூல்களை இயற்றி அருளியவர் ஒட்டக்கூத்தர். இவர் இயற்றிய நூல்களுள் சமயத்துறையில் தக்கயாகப் பரணி இவர் இயற்றிய நூல்களுள் சமயத்துறையில் தக்கயாகப் பரணியும் வரலாற்றுத் துறையில் மூவர் உலாவும் சிறப்புடையனவாக அறிஞர் பெருமக்களால் போற்றப்பெற்று விளங்கி வருகின்றன. தக்கயாகப் பரணியின் கண் வருகதை தெய்வமகள் என் மருமகள் வள்ளி வதுவை, வருகதை தெய்வமகள் என் மருமகள் வள்ளி வதுவை, மணமகிழ் பிள்ளை முருகன் மதுரையில் வெல்லும் இனியது ஒரு கதை சொல்லு, தவள ஒளிவிரி செவ்வி முளரி ஒளிதிகழ் அல்லி கமழும் ஒருமனை வள்ளி என அம்பிகை கலைமகளை நோக்கி திருஞான சம்பந்தர் மதுரையில் பெற்ற வரலாற்றை சொல்லுக என பணித்ததாகவும், அதற்கு ஏற்ப கலைமகள் அம்பிகைக்கு திருஞான சம்பந்தர் நிகழ்த்திய அருட்செயல்களை விரித்துரைத்ததாகவும் ஒட்டக்கூத்தர் பாடியிருக்கும் திறம் அவருக்கு திருஞான சம்பந்தர் திறத்தும் அவர்தம் தேவாரப் பாடல்களிலும் இருந்த எல்லையற்ற ஈடுபாடும் பக்தியும் புலப்படுகிறது. திருஞான சம்பந்தரை இவர் முருகனின் அவதாரம் என்றே கருதி சிறப்பித்து போற்றியுள்ளார். இவர்தம் அளப்பெரும் புலமையும் அருங்கவித் திறனும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் சிவநெறி பற்றும் செந்தமிழ் ஆர்வமும் உலகியல் உணர்வும் பிறவும் நம்மனோர் அனைவரும் நயந்தும் உணர்ந்தும் போற்றத்தகுவனவாகும். அப்படி இந்த கட்டுரையை நிறைவு செய்திருக்கிறார். நிறைவாக ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். கல்விக்கு அரசு கவிராச சிங்கம் கலைச்சலதி வெல்விக்கும் வேற்கை நற்சோழர்க்கு உயிர்த்துணை மெய்மனெறி புல்விக்கும் சொற்போர் புலி புலவர் ஏறு பூங்கமலச் செல்விக்கு சேய் ஒட்டக்கூத்தர் சிறப்பெல்லாம் செப்பரிதே என்று இந்த கட்டுரையின் நிறைவில் ஒரு கவிதையோடு நிறைவு செய்திருக்கிறார். இந்த கட்டுரை எழுதுவதற்கு முன்னாலே ஒட்டக்கூத்தர் என்ற தலைப்பில் காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயிலில் நிகழ்ந்த ஒட்டக்கூத்தர் விழாவில் நம்முடைய சீலத்திரு ஞானப்பிரகாச தேசிக பரமாச்சார சுவாமிகள் தொண்டை மண்டல ஆதீனத்தின் தலைமையில கச்சபேஸ்வரர் கோயிலில் நிகழ்த்திய சொற்பொழிவை தழுவி இந்த கட்டுரை எழுதியிருப்பதாக அடிக்குறிப்போடு இதை நிறைவு செய்திருக்கிறார். இன்றைய தினம் ஒட்டக்கூத்தரை பற்றி நினைவு கூறுகின்ற வகையில இந்த கட்டுரையை படிக்க திருவருள் கூட்டியது என்று சொல்லி கேட்ட உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, கொருப்பமரு பூவணத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிற்றம்பலம்.